ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உண்மையாக இந்திய அணியை பார்த்தா பயமாக தாங்க இருக்குது. எங்கள் தோல்விக்கு இதுதாங்க காரணம். இந்த சீரீஸை தோத்தது என்னால் ஏற்றுக்கவே முடியல. இருந்தாலும் பரவாயில்லைங்க, நாங்கள் T20யில் கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா அணி கேப்டன் Temba Bavuma பார்த்தீங்கன்னா சீரீஸ் ஓடிஐ சீரீஸ் இந்திய அணிக்கு எதிராக தோற்றுருக்காங்க 2-1ன்னு சொல்லிட்டு அந்த தோல்வி குறித்து சில பல காரணங்கள் கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி பார்த்தா பயமாக தாங்க இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பனாக அவர் பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மூன்றாவது ஓடிஐ போட்டி தோல்விக்கு அப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா அணி கேப்டன் Temba Bavuma என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, உண்மையாக இந்த தோல்வி எங்களால் ஏற்றுக்கவே முடியலைங்க. எங்களோட தோல்விக்கு காரணம் பேட்டிங் தான், நான் ஒத்துக்கிறேன். இந்த பிச்சுக்கு 270லாம் பத்தாதுங்க. கண்டிப்பாக நாங்கள் 380லேருந்து 390 ரன் டார்கெட் பண்ணோம். அதை அடிச்சிருந்தால் மட்டும்தான் நாங்கள் இதை ஈஸியாக வின் பண்ணியிருக்க முடியும். இந்த ஸ்கோர் கம்மியாக கொடுத்துட்டு பவுலர்ஸை குறை சொல்கிறதுக்கு எதுவும் இல்லைங்க. ஆனால் உண்மையாக இந்திய அணி பந்து வீச்சு ரொம்ப ரொம்ப அபாரமாக இருந்துச்சு. எங்களோட ஸ்டார்டிங் நல்லா இருந்துச்சு, பட் எண்டிங் நாங்கள் நல்லா முடிக்கல, அதுதான் காரணம். இருந்தாலும் பரவாயில்லைங்க, உண்மையாக உலகில் தலை சிறந்த அணியாக நான் இந்தியாவை பார்க்குறேன். இந்தியாவை இந்தியாவில் வீழ்த்தோம்னா அந்தளவுக்கு ஈஸி கிடையாது. உண்மையாக இந்த ஓடிஐ சீரீஸ் நாங்கள் தோற்றது இந்த வருத்தமாக இருந்தாலும் நாங்கள் நிறைய இதுலேருந்து பாடத்தை கற்றுட்டு இருக்கோம். அடுத்த வார T20 போட்டிக்கு எங்களுக்கு ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் அடுத்த T20 சீரீஸை நோக்கி போயிட்டுருக்குங்க. உண்மையாக உலகில் தலை சிறந்த அணி ஒன்று, அது இந்தியா தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Temba Bavuma பார்த்தீங்கன்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசியிருக்காரு. ஓகே, பட் அடுத்த T20 series குறித்தெல்லாம் பேசியிருக்காரு. பட் இந்தியா சொல்லி அவனுங்க உண்மையாக தரமான சம்பவம் செஞ்சாங்கன்னு சொல்லலாம். பேட்டிங் பவுலிங் நல்ல ஒரு எப்படி சொல்லுது, டாஸே ரொம்ப நாளாக ஜெயிக்காமல் இருந்தாங்க. 2023 வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் இப்போ தான் முதல் டாஸு ஜெயிச்சிருக்காங்கன்னு சொல்லாங்க. ஏன்னா 20 டாஸ் தொடர்ந்து தோற்றுருக்காங்க ஓடியில் மட்டும். அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக இந்திய அணி நல்ல ஒரு பவுன்ஸ் பேக் பண்ணியிருக்காங்க. ஓடிஐ சீரீஸ் வின் பண்ணியிருக்காங்க. டெஸ்ட் சீரீஸ் தோற்றதுக்கு ஒரு ரிவெஞ்சாக ஓடிஐ சீரீஸை வின் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்த நோக்கி அவர் சொன்ன மாதிரி T20 நோக்கி போயிட்டுருக்குங்க. வர 9th night பார்த்தீங்கன்னா T20 போட்டி, முதல் T20 போட்டி விளையாடுறோம். மொத்தம் 5 T20 போட்டி. அதில் ரோஹித் சர்மா, விராட் கோலி இருக்க மாட்டாங்க. பட் அபிஷேக் சர்மா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, பும்ரான்னு சொல்லிட்டு அதில் சில பல நட்சத்திரங்கள்லாம் விளையாடுறாங்க. கண்டிப்பாக ஒரு எதிர்பார்ப்பை நோக்கி போயிட்டுருக்குங்க. இப்போது எல்லாருமே என்ன ஒரு பயத்தில் இருக்காங்கன்னா, விராட் கோலியோட ஃபார்ம். விராட் கோலி ஃபார்முக்கு வந்துட்டார்னா அவர் இந்திய அணி எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். அவர் ஃபார்முக்கு வந்திருக்குது நிறைய அணி ஒரு வீரர்களுக்கெல்லாம் நிறைய ஒரு அச்சத்தை கொடுத்துருக்கோம். ஏன்னா அவர் மட்டும் இல்லை, ரோஹித் சர்மா வேறு ஃபார்மில் இருக்காரா, இந்த சீனியர் பிளேயர்ஸ் ஃபார்மில் இருக்கிற வரைக்கும் இந்தியாவை எந்த யாராலும் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நிறைய ஒரு கேள்விகள் எழுப்பிட்டு இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சவுத் ஆப்பிரிக்கா அணி இந்த சீரீஸை தோத்துட்டாங்க, ஓடிஐ சீரீஸை, அடுத்து T20 நோக்கி போகிறாங்க. அது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப், லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.